அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் பொத்துவில் மீனவன். மீன் பிடிக்கிற மாத்திரம் இல்லை, பிடிக்கிற மீனை கொண்டு வந்து இந்த சகோதரர்களுக்கு, எங்களுடைய சகோதரர்களுக்கு மீன் பாபிக் செய்து அவங்க இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். நிறைய வெளியூர் சகோதரர்கள், எங்களோட சகோதரர்கள் நம்மக்கிட்ட இந்த பாபிக்கை சாப்பிட்றாங்க. பாபிக்கை ஓப்பன் பண்ணுறோம், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாபிக்கு எப்படி இருக்கேன்னு சொல்லி அப்படியே பார்ப்போம். மாஷா அல்லாஹ், பாருங்கள் எப்படி இருக்கேன்னு சொல்லி. நீங்களும் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் ஆர்டர் செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். இது வந்து பான் பராட்டா இன்ஷா அல்லாஹ், பாஸ்மதி அரிசி போட்டு நாங்கள் செய்யமெல்லாம் சோத்துடையும் சாப்பிட்றதுக்கு அழகாக இருக்கும். பானோடு நான் இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு பான் எடுத்து வந்திருந்தோம். பானோடாக வச்சு அதை சாப்பிட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் எப்படி டேஸ்ட் ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து நாங்கள் 2000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம் கொண்டு போய்த்து. ரெண்டு சகோதரர்கள் இன்றைக்கு ஆர்டர் தந்திருந்தாங்க, செஞ்சு கொடுத்துருந்தோம். நாங்களும் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் மீன் பாபி தான் நைட் போட்டிருந்தோம். உண்மையில் அது சட்டப்படி டேஸ்ட்டாக இருக்கு. உண்மையில் உடனுக்குடன் மீன் பிடிக்கப்படும் மீன்களை கொண்டு மீன் பாபிக் செய்து எங்களுடைய சகோதரர்களுக்கு நான் இதை விநியோகம் செஞ்சு கொண்டிருக்கின்றேன். ஜஸாக்கல்லாஹ்.